முழு முதற் கடவுள் விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை பிடிக்கும்னு தெரியுமா? அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. ஞானபாலி என்பவர் சத்தியமே உருவான உத்தம அரசனாக இருந்தாரு. இவர் தீவிர விநாயகரின் பக்தன். நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்து குடிமக்களை நல்லபடியா பாத்துக்கிறாரு. ஒருமுறை அவரோட நாட்டை பெரிய பஞ்சம் வந்து ஆட்டி படைக்குது. ராஜகுருவோட ஆலோசனை பேரில் ருத்ரயாகம் ஒன்றை ஞானபலி செய்ய தொடங்குறாரு. அப்பதான் அந்த அரசருக்கு பயங்கரமான ஒரு சோதனை வருது. யாகம் நடந்துட்டு இருந்தப்ப அந்த பக்கமா சொர்க்கத்தின் தேவதை மேனகை நடந்து போறாங்க. மேனகையின் அழகு ஞானபாலியின் கண்களை கவர அரசர் யாகத்தை பாதியிலேயே நிறுத்திட்டு அந்த பெண்ணின் பின்னாலேயே போக, அரசன் தன் பின்னால் வர்றதை தெரிஞ்சுகிட்ட மேனகை ஞானபாலியை எச்சரிச்சுட்டு மறைஞ்சு போறாங்க. அதிர்ச்சியாகி ஏமாந்து போன ஞானபாலி மறுபடியும் யாகம் நடத்துற இடத்துக்கு வராரு. அப்ப ராஜகுரு சொல்றாரு, யாகம் பாதியோடு நின்று விட்டது. இன்று யாகத்தை தொடர்வது தமக்கு பெரும் தீங்கினை இழைக்கும். எனவே மீண்டும் ஒரு நாள் இந்த யாகத்தை செய்து கொள்ளலாம்னு ராஜகுரு சொல்ல, அதை காதலிய வாங்காத ஞானபாலி நின்று போன யாகத்தை திரும்பவும் செய்ய போய் உட்கார்ந்துக்கிறார். பாதியிலேயே விட்டு போன யாகத்தை செய்யக்கூடாதுன்னு சுற்றி இருந்தவர்கள் சொல்லியும் ஞானபாலி காதுல வாங்கல. அப்பதான் யாகத்தை தொடர்ந்த ஞானபாலியை பார்த்த அஷ்டதிக் பாலகர்கள் அவர் கண்முன் தோன்றி, நீ ஒற்றை கண் பூதமாய் மாறி அலைவாய்ன்னு சபிக்கிறாங்க. ஞானபாலியும் ஒற்றை கண் பூதமாக மாறி காடு காடாக அலையறாரு. கண்ணில் பட்ட மனிதர்களை எல்லாம் பிடிச்சு சாப்பிடுறாரு. எல்லா உயிர்களையும் வதச்சு விழுங்குறாரு. எந்த தேவர்களாலும் ஞானபாலியை அழிக்க முடியல. பூமாதேவியால ஞானபாலியின் அட்டகாசம் தாங்க முடியல. இவனை ஏன் தேவர்கள் வதைக்க முடியல அப்படின்னு பூமாதேவி யோசிச்சப்ப விநாயகரின் ஆசை ஞானபாலிக்கு இருக்கிறது தெரிஞ்சது. அப்பதான் பூமாதேவி பூலோகத்தை காக்கும்படி விநாயகரை வேண்டாங்க. பூமாதேவியின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்த விநாயகர் ஞானபாலி கண்முன் வந்து நிக்க ஞானபாலி விநாயகர் கிட்ட தன்னை ரட்சித்து ஏற்குமாறு கேட்கிறாரு. விநாயகரே, என் பெரும் பசி தீரவில்லை, என்னை ஆட்கொள்ளுங்கள், என்னை எப்போதும் தம்முடனேயே அரவணைப்பாக வைத்துக் கொள்ளுங்கள்னு கண்ணீரோடு வேண்டின வேகத்துக்கு விநாயகர் விஸ்வரூபம் எடுக்கிறாரு. ஞானபாலியை தன் கையால் பிடிக்கிறாரு. அவரை ஒரு கொழுக்கட்டை வடிவமாக்கி விழுங்கின்றாரு. இப்படித்தான் விநாயகரின் பக்தனான ஞானபலி கொழுக்கட்டை வடிவத்தில் விநாயகர் வயிற்றில் போய் உட்கார்ந்துக்கிறாரு. அன்னையிலிருந்து விநாயகருக்கு படைக்கப்படும் கொழுக்கட்டை எல்லாம் அவருடைய வயிற்றில் இருக்கிற ஞானபாலிக்கே போய் சேருது. ஆன்மா எனும் இனிப்பான பூரணத்தை உள்ளடக்கி இந்த உடலை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறோம் எனும் அர்த்தம் தான் கொழுக்கட்டை. இதனாலதான் விநாயகருக்கு கொழுக்கட்டை பிடித்த பண்டமாக மாறுச்சு. முழு முதற் கடவுள் விநாயகருக்கு ஏன் கொழுக்கட்டை பிடிக்கும்னு தெரியுமா? அதுக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. ஞானபாலி என்பவர் சத்தியமே உருவான உத்தம அரசனாக இருந்தாரு. இவர் தீவிர விநாயகரின் பக்தன். நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்து குடிமக்களை நல்லபடியா பாத்துக்கிறாரு. ஒருமுறை அவரோட நாட்டை பெரிய பஞ்சம் வந்து ஆட்டி படைக்குது. ராஜகுருவோட ஆலோசனை பேரில் ருத்ரயாகம் ஒன்றை ஞானபலி செய்ய தொடங்குறாரு. அப்பதான் அந்த அரசருக்கு பயங்கரமான ஒரு சோதனை வருது. யாகம் நடந்துட்டு இருந்தப்ப அந்த பக்கமா சொர்க்கத்தின் தேவதை மேனகை நடந்து போறாங்க.
மேனகையின் அழகு ஞானபாலியின் கண்களை கவர
அரசர் யாகத்தை பாதியிலேயே நிறுத்திட்டு அந்த பெண்ணின் பின்னாலேயே போக, அரசன் தன் பின்னால் வர்றதை தெரிஞ்சுகிட்ட மேனகை
ஞானபாலியை எச்சரிச்சுட்டு மறைஞ்சு போறாங்க. அதிர்ச்சியாகி ஏமாந்து போன ஞானபாலி மறுபடியும் யாகம் நடத்துற இடத்துக்கு வராரு. அப்ப ராஜகுரு சொல்றாரு, யாகம் பாதியோடு நின்று விட்டது, இன்று யாகத்தை தொடர்வது தமக்கு பெரும் தீங்கினை இழைக்கும்,
எனவே மீண்டும் ஒரு நாள் இந்த யாகத்தை செய்து கொள்ளலாம்னு ராஜகுரு சொல்ல,
அதை காதிலே வாங்காத ஞானபாலி நின்று போன யாகத்தை திரும்பவும் செய்ய போய் உக்காந்துக்கிறார். பாதியிலேயே விட்டு போன யாகத்தை செய்யக்கூடாதுன்னு சுற்றி இருந்தவர்கள் சொல்லியும் ஞானபாலி காதுல வாங்கல.
அப்பதான் யாகத்தை தொடர்ந்த ஞானபாலியை பார்த்த அஷ்டதிக் பாலகர்கள் அவர் கண்முன் தோன்றி,
நீ ஒற்றை கண் பூதமாய் மாறி அலைவாய்ன்னு சபிக்கிறாங்க.
ஞானபாலியும் ஒற்றைக்கண் பூதமாக மாறி காடு காடாக அலையறாரு. கண்ணில் பட்ட மனிதர்களை எல்லாம் பிடிச்சு சாப்பிடுறாரு. எல்லா உயிர்களையும் வதச்சு விழுங்குறாரு.
எந்த தேவர்களாலும் ஞானபாலியை அழிக்க முடியல. பூமாதேவியால ஞானபாலியின் அட்டகாசம் தாங்க முடியல.
இவனை ஏன் தேவர்கள் வதைக்க முடியல அப்படின்னு பூமாதேவி யோசிச்சப்ப
விநாயகரின் ஆசை ஞானபாலிக்கு இருக்கிறது தெரிஞ்சது.
அப்பதான் பூமாதேவி பூலோகத்தை காக்கும்படி விநாயகரை வேண்டாங்க. பூமாதேவியின் வேண்டுதலுக்கு செவிசாய்த்த விநாயகர்
ஞானபாலி கண்முன் வந்து நிக்க ஞானபாலி விநாயகர் கிட்ட
தன்னை ரட்சித்து ஏற்குமாறு கேட்கிறாரு. விநாயகரே, என் பெரும் பசி தீரவில்லை, என்னை ஆட்கொள்ளுங்கள், என்னை எப்போதும் தம்முடனேயே அரவணைப்பாக வைத்துக் கொள்ளுங்கள்னு கண்ணீரோடு வேண்டின வேகத்துக்கு விநாயகர் விஸ்வரூபம் எடுக்கிறாரு.
ஞானபாலியை தன் கையால் பிடிக்கிறாரு. அவரை ஒரு கொழுக்கட்டை வடிவமாக்கி விழுங்கின்றாரு.
இப்படித்தான் விநாயகரின் பக்தனான ஞானபலி கொழுக்கட்டை வடிவத்தில் விநாயகர் வயிற்றில் போய் உட்கார்ந்துக்கிறாரு. அன்னையிலிருந்து விநாயகருக்கு படைக்கப்படும் கொழுக்கட்டை எல்லாம்
அவருடைய வயிற்றில் இருக்கிற ஞானபாலிக்கே போய் சேருது.
ஆன்மா எனும் இனிப்பான பூரணத்தை உள்ளடக்கி இந்த உடலை கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறோம் எனும் அர்த்தம் தான் கொழுக்கட்டை. இதனாலதான் விநாயகருக்கு கொழுக்கட்டை பிடித்த பண்டமாக மாறுச்சு.